வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு குட்டி ராமராஜனாவே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரொம்ப பிரபலமான ஆளாக இருக்கீங்க.
கண்டிப்பா சார்.
எல்லாருக்குமே தெரியுது. நிறைய யூடியூப் சேனலில் உங்கள் பேட்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம படத்தோட டைட்டில்லாம் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் யாருமே இந்த மாதிரி டைட்டில் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாங்க. sing song.
அது என்னன்னா தெரியுதா? என்னென்ன அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? வடகொரிய அதிபர்.
இவங்களா?
அவர் தான். அவர் தான் கிடையாது, அவர் மாதிரியே ஒரு ஆளை பிடிச்சி வெற்றி சார், இயக்குனர் வெற்றி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காரு.
அப்படிங்களா? ஆ.
அதே மாதிரி அது ரிலீஸ் ஆக போகுது.
இப்ப இந்த மூவி எப்ப ரிலீஸுங்க?
ஆமாம் ஆமாம், கஷ்டப்பட்டு அதை பிடிச்சி கொண்டாந்து வச்சிருக்காரு.
அப்படிங்களா? ஓகே. ம்.
அதாவது வடகொரிய அதிபர் வந்து
அந்த சார கூட எங்கேயோ பார்த்த மாரி இருக்குது இவங்கள.
அவர் தான் டைரக்டர்.
இந்த படத்துக்கா?
ஆமாம் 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 ஆமாம், அவர் தான் ப்ரொடியூசரு.
இவங்க தானா? புரொடியூசர் யாருங்க? இவங்களோட நேம் என்ன?
அதான் வெற்றின்னு சொன்னானே.
வெற்றி.
ஆமாம், டைட்டிலே வெற்றி இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், அப்போ கண்டிப்பாக அவர் எடுத்த படம் எல்லாமே வெற்றி ஆக போகுது.
ஓகேங்க. ரொம்ப சந்தோஷம். sing song படம் வந்து இந்த மாசம் ரிலீஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் மந்த்து.
ஆமாம்,
கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க. தியேட்டர்ல போய் பாருங்க. திருட்டு விசில்லாம் யாரும் பார்க்காதீங்க.
கண்டிப்பாக. அதாவது அந்த வடகொரியாவில் வந்து எவ்வளோ அதாவது அங்கே செய்கிற தவறுகளுக்கு உடனுக்குடன் பனிஷ்மெண்ட்டு.
அத பத்துனா கதை.
கதை தான் அது. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்?
ஆ.
ரொம்ப பேர் கூப்பிடுறாங்க. அவர் வீடியோ போட்டு சார் தயவு செஞ்சு தமிழ்நாட்டு பக்கம் வந்துட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க அதிபரை.
கண்டிப்பா நான் அந்த மூவி நான் பார்க்குறேங்க. நீங்க சொல்றத பார்த்தாலே ஒரு ஏதோ ஒரு த்ரில்லிங்கா இருக்க மாரி இருக்குது.
அவர் வந்தாருன்னா அது மட்டும் கிடையாது, இந்த படத்துக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. 2-3 கேரக்டருக்கு டப்பிங் பேசியிருக்கேன் சார். இப்போ நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம்.
சொல்லுங்க சார்.
இப்போ என்னன்னா அந்த அதே வெற்றி சார் வந்து 2026ல் பாருங்க போட்டிருக்கு, 2026ல் CM யார்,
2026ல் CM யார்? நீங்க வந்து தமிழ்நாட்டோட CM கேட்குறீங்களா?
அதாவது அப்படின்னு ஒரு டைட்டில் ஒரு படம் பண்ண போறாரு.
ஓ! சினிமாவுங்களா?
டைட்டிலே அதுதான், 2026ல் யார் CM.
நான் கூட ஏன்னா இப்ப ஏற்கனவே விஜய் மீட்டிங் அது இது பிரச்சனைன்னு சொல்லிட்டு குழப்பத்துல போயிட்டு இருக்கு. தமிழ்நாடே வந்து குழம்பி போய் நிக்குது. இந்த நிலைமையில தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யாரு?
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், 2026ல் யார் சிஎம்?
அதுதான் 2026ல யாருன்னு கேட்டதும், ரியலாவே நீங்க கேட்குறீங்க அப்படின்னு நான் நெனச்சுட்டேன்.
ம் ஆ ஆ
நீங்க வந்து சினிமாவ பத்தி கேட்குறீங்க.
உண்மையிலுமே வந்து அடுத்த படத்தோட டைட்டிலே உண்மையிலுமே அதுதான்.
ஆ, டைட்டில் சூப்பரா இருக்குதுங்க.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அது புதுமையான டைட்டில்.
சொல்லுங்க.
அவர் வைக்கிற எல்லா டைட்டிலுமே புதுமையாக தான் இருக்கும். அவரை செலெக்ஷன் பண்ணுற எல்லா கதையுமே புதுமையாக தான் இருக்கும். அதை நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். இப்போ இந்த மாதிரி எவனாவது யோசிப்பானா? ஓப்பனாக சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்கு.
இங்கே உள்ள திருட்டு பசங்க அம்புட்டு பேர் திருட்டு பசங்க தான் இருக்காங்க.
sing song சிங்சாங்கிறது அந்த டைட்டில் செம்மையா இருக்கு. அதுக்கோட அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல.
அதுதான் சொல்கிறேன். அந்த அதிபர், வடகொரிய அதிபர் பேரே சிங்சாங்.
ஆ? sing song.
ஆமாம், அவர் நொடிக்கு அந்த இடத்துல தவறு நடந்தால் அந்த இடத்துல பனிஷ்மெண்ட்டு.
அவங்க வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு வரப்போறாங்க.
வந்தால் எப்படி இருக்கும்? இங்கெல்லாம் ஒரு பயம் இருக்க மாட்டான் அரசியல்வாதி.
வந்தா எப்படி இருக்குமா?
அம்புட்டு வரையும் டப்பு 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 டப்புன்னு சுட்டு தள்ளி போயிட்டே இருப்பார்.
ஏப்பா அரசியல்வாதி தான் தப்பு பண்றாங்க. அவங்கள மட்டும் தான் டப்பு டப்பு டப்புன்னு சுடுவாங்க.
அங்கே தானே ஆரம்பிக்குது.
ஆ.
அங்கே இந்த கலையை எடுத்தாச்சுன்னா மற்ற கலையெல்லாம் தன்னால் போகும்.
புரியுதா உங்களுக்கு?
அது அரசியல்வாதியும் ஒன்று தான்.
ஆமாம் சார்.
இப்போ மொத்தத்தில் தமிழ்நாட்டிலே ரவுடி தான் ஆள்றாங்க.
அதுதான் சார். அதான் இது ஏன் பாமர மக்களோட வேலை என்ன தெரியுமா?
மற்ற பாமர மக்கள்லாம் யாருமே இதில் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓட்டு மட்டும்தான் போடணும்.
போட்டுட்டு தூரத்துலேருந்து அவங்க பங்களாவில் இருப்பாங்க, காரில் போவாங்க, நம்ம தூரமாக நின்று வேடிக்கை பார்க்கணும்.
ஆ ஆமாம். போகும்போது அவங்க வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் இருக்குன்னா நம்ம உட்காந்து சிக்னலில் நின்றுக்கிட்டு மணி ஆட்டிட்டு நிற்க வேண்டியதுதான். கிணி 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 கிணின்னு சொல்லி அவங்க போனதுக்கப்புறம் உடனே போக வேண்டியதுதான்.
சரிங்க சார்.
சரி, ஓகே. இப்போ நான் கேட்குறேன் சார் கேள்வி, நீங்கள் சொல்லுங்கள் அதுக்கு பதில்.
2026ல் CM. ஓகே. 2026ல் யார் CM?
ம். ஆமாம், சொல்லுங்கள்.
இதுக்கு என்ன ரியலாக சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஆ
ஏன்னா எனக்கு வந்து அரசியலை பற்றி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பேசவும் எனக்கு பிடிக்காது, எனக்கு தெரியாது.
ஆ
அரசியல் என்னன்னா தமிழ்நாட்டில் நடக்கிறத பார்த்தா ஏன்டா நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தோம் அப்படின்னு.
ஆ ஆ கேரளாவில் பிறந்திருக்கலாம், ஆனால் பாண்டிச்சேரியில் பிறந்திருக்கலாம்.
பக்கத்து ஸ்டேட்டு பாருங்க, இப்போ பாண்டிச்சேரி ஆந்திராவில் பாருங்க, அந்த முதலமைச்சர் வந்து எவ்வளோ மக்களுக்கு செய்கிறாங்க.
ஆ
ஒரு பிரச்சனை ஸ்பாட்டில் போய் நிற்கிறாங்க, சேஃப்டியாக இருக்குது. சமீபத்தில் வந்து இப்போ நடந்த ஒரு விபத்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நடிகர் வந்து பிரச்சாரம் பண்ண போய் எவ்வளோ பிரச்சனை, அதே வந்து குழம்பு இருக்குது. 2026ல் வந்து யார் முதலமைச்சராக வருவாங்க அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு வந்து எல்லாருமே அது ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு மூவி ரிலீஸ் ஆனால் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒரு ஏங்க நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா நல்ல ஒரு முதலமைச்சர் வந்தால் நமக்கு நல்லது, கண்டிப்பாக மாற்றம் வரணும்.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அதை தான் கேட்குறோம். அதாவது மாற்றம் வரணுங்கிறிய. அதாவது ஆல்ரெடி ஆண்ட கட்சியை விட, கட்சிகள் இரண்டை விட புதுசா
ஏங்க 10, 20, 25 ஆண்டுங்களாக ரெண்டே கட்சி தான் மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
50 வருஷமா.
நான் தான் சொல்கிறேன். ஓ 40, 50 வருஷமா எனக்கு கூட மறதியாக இருக்குது சார் சொல்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம். அதுக்கு நீ என்னை ரொம்ப ஏஜா சொல்லிடாதியா, நான் யூத்து.
அதில் கண்டிப்பாக அந்த தமிழ்நாட்டோட வந்து ஆட்சி மாறினாதான்.
ஆ அதான் யார் வரணுங்கிறிய, உங்களை வாங்காமல் விடுறது இல்லை.
அது என்ன சொல்கிறேன்னா, இப்போ யார் வரணும்னா இந்த நாட்டுக்கு வந்து ஒரு மாற்றம் கொண்டு வர்றதுக்காக வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்தார்.
ஆ
ஆனால் அவரோட தலையெழுத்து வந்து இப்படி மாறி போச்சு.
ஆமாம். ஆ
இன்னொரு மாற்றத்தை கொண்டு வந்தார் யார்? நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள்.
ஆ
அதுவும் மாற்றம் இப்படி போயிடுச்சு.
ஆ
அப்புறம் என்னதாங்க பண்ணுறது? தமிழ்நாட்டை யாராவது மாற்றலான்னு வந்தால் அவங்களுக்கு கடவுள் ஒரு சோதனை கொடுத்துட்றாங்க.
கடவுள் கொடுக்கல, இருக்கிறவன் கொடுக்குறான்.
இருக்கிறவங்க கொடுக்குறாங்கன்ட்டு நம்ம சொல்லக்கூடாது.
இருக்கிறவன். ஆ ஆ அதை தாங்க இருக்கிறவன் நான் பொதுவாக சொல்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே புரியும் இது யாரெல்லாம் வந்தது என்ன ஏதுன்னு சொல்லி. ஏன் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும். இந்த வீடியோ பார்க்குற மக்கள் சொல்கிறேன், பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஓட்டை சிந்திச்சு செயல்பட்டு ஓட்டு போடுங்க.
ஆ ம். ஆமாம், கண்டிப்பாக.
அப்படியே நீங்கள் இப்படியே போய் இஷ்டத்துக்கு போடுறீங்க.
ஏங்க அதான் குவாட்டரையும் பிரியாணி அப்படி அப்படி குவாட்டர் பிரியாணி இப்படி ஆட்டினா போயிடறாங்களே.
எது கொடுத்தாலும் வாங்கி வச்சிங்க, அமௌண்ட் கொடுத்தாலும் வாங்கி வச்சிங்க, குவார்டர் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க.
ஆ ஆ புடவையே வந்து ஒரு 50 ரூபா புடவை கொடுத்தா ஓடிடுறாங்க.
ஆனால் நல்லவங்களுக்கு சிந்திச்சு செயல்பட்டு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
ம்.
ஏன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களெல்லாம் நல்லா இருக்கணும். நீட் தேர்வு ரத்து பண்ண சொல்லி எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. ஆட்சி மாறினா இந்த ஆட்சியாவது நல்ல ஆட்சி வந்தால் அதையாவது ஏதாவது ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பாக.
நீங்கள் யாருக்கு போடுவீங்க அதை சொல்லுங்க.
இதெல்லாம் வந்து என்னை இழுத்து இப்போ நீங்கள் வந்து புலகாலத்தில் விடுறதுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆ அதுதான் சார் கேட்குறேன். நீங்கள் இவ்வளோ நேரம் போடுங்க போடுங்கிறீங்கள, நீங்கள் யாருக்கு போடுவீங்கன்னு கேட்குறேன்.
அந்த சமயத்தில் எனக்கு தெரியும் யாருக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு நான் போடுவேன்.
கடைசி வரைக்கும் அந்த யூடியூப் பிரபலங்கிறத நீங்கள் வேலையை காமிச்சிருக்க பத்தியில, பிரபலங்கள் எல்லாமே மறைவாகவே இருக்கலையா சார்? திரை மறைவில் இருக்கல ஏன்?
நான் மறவே இல்லையா, பப்ளிக்காக தானே பேசிட்டு இருக்கேன்.
பப்ளிக்கை பேசுனா இப்போ யாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுங்க. நான் அவருக்கு தான் போடுவேன்னு சொல்லுங்க.
ஏங்க ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 40 வருஷமா ரெண்டே கட்சி தான் மாற்றி மாற்றி தமிழ்நாடு ஆளுதுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அடுத்த கட்சி ஆளும் போது எந்த கட்சி?
அது எந்த கட்சிலாம் சொல்ல முடியாது.
ஏன் சொன்னா
வேணாம். அத பத்தி இப்ப பேச வேணாம்.
யாருக்கு போடுவீங்க ஓட்டு? சரி, அந்த ஓகே, இதை நீங்கள் சொல்ல வேண்டாம். 2026ல் யார் CM அதையா சொல்லுங்க.
அது அதுதாங்க. இப்ப இப்படி கேட்டாலும் ஒண்ணுதான்.
அதை தாங்க சொல்றேன், அதை தாங்க சொல்றேன்.
அத காமிச்சு கேட்டாலும் ஏங்க
அது யாரு? அந்த டைட்டிலுக்கு யார் நீங்க விடைய சொல்லுவீங்க? வெற்றி சாருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
வெற்றி சாருக்கு வந்து அந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படத்த பார்த்துட்டு நேரடியா போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு
இப்போ அவரே கேட்குறாரு, என்னை வெற்றி சார் நினைச்சுக்கோங்க. இப்போ நான் கேட்குறேன், 2026ல் CM யார்?
ஒரு இக்கட்டான சூழ்நிலையை போய் இந்த கேள்வி நீங்க கேட்குறீங்க. கண்டிப்பா வந்து விஜய்க்கு நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா
அப்போ விஜய் தான் CM. கை கொடுப்பா, கை கொடுப்பா சொல்லிட்டியா?
எனக்கு வந்து
பாருங்க, நம்ம குட்டிராம சார் ஓகே ஓப்பனாக சொல்லிட்டாரு.
இல்ல, இல்ல. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வந்து சிவாஜி, பத்மினி பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
விஜயகாந்த், ரேவதி பிடிக்கும். விஜய், சிம்ரன். விஜய் சின்ன வயசுலேருந்து உண்மையிலேயே வந்து நான் விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதனால வந்து அவர் வந்து நம்ம நாட்டுக்கு முதல்வரா இருந்தா கண்டிப்பா மக்கள் வந்து எல்லாம் பயன்பெறுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை எனக்கு. ஏங்க நீங்க வேற?
சொல்லு கேட்கறதுக்கு.
அவர் வந்து சினிமாவிலேயே இனி நான் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஓட்டு, நான் பகிரங்கமாக சொல்றேன், என்னுடைய ஓட்டு
சொல்லுங்க.
அவருக்கு தான், அவருக்கு தான்.
யாருக்கு? அதான் யாருக்கு? விஜய்க்கா?
அதாங்க அவருக்கு தான் சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா வந்து விஜய்க்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
விஜய்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரியும்ல யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு. அத போடுங்க.
கண்டிப்பா
இப்படி உள்ளவங்களுக்கும், இப்படி உள்ளவங்களுக்கும் கெடுத்துறாதீங்க.
போட்டு நாட்டை தானே.
இப்ப வந்து விஜய் வந்து இப்ப முதலமைச்சரா வந்துட்டா நம்ம நாட்டுல வந்து மது ஒழிப்பே முடிஞ்சிரும்.
இங்க மது ஒழிக்கல, மதுவை ஒழிச்சு தான் வச்சிருக்காங்க.
ஆ. ஒழிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா,
இந்த ஆட்சி தயார் பண்ணுதுங்கிறீங்களா?
அதாங்க மது பகல்ல வந்து விற்கிறாங்க, நைட்ல ஒளிச்சு வச்சு விற்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க அடுத்தது யார வேணாலும் முதலமைச்சரா வாங்க. முதலமைச்சரா வர்றது முக்கியம் இல்ல. வந்ததுக்கு அப்புறம் வந்து மக்கள் கோரிக்கை வந்து ஓட்டுக்கு முன்னாடி வந்து ஓட்டு கேட்கும் போதெல்லாம் நாங்க இது பண்றோம், அது பண்றோம்னு சொல்றீங்க. அது யாருமே நிறைவேத்துறதில்ல. கண்டிப்பா நான் நெறைய பார்த்துட்டேன். நெறைய எத்தன ஆட்சி எனக்கும் இப்ப 40, 50 ஆகப்போது.
ம் 40 50?
இது உங்களுக்கு தேவையில்லாத கேள்வி.
இல்லை சார், நாம கேட்க வேண்டிய கேள்வி தான் சார். 40 50 ஆக போங்கிறீங்க. 40 50 52
ஆனா எனக்கு 60 வச்சுக்கங்களேன். ரிட்டயர்மென்ட்டே முடிஞ்சுது.
60.
ஆமா.
ஒரிஜினல் வயசு 60. ஓகே. ஏன்னா ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க, குட்டி ராமராஜோட வயசு என்ன, அவர் இளம் பெண்களோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காரு, உள் வேற மாதிரி எனக்கு.
எனக்கு ஏங்க திறம பல்லு உள்ளவன் பட்டாணி சாப்பிடுறாங்க.
அப்ப எனக்கு பல்லு இல்லையா?
யாருக்கு?
ஆ
செட்டு பல் கூட வச்சிருக்கலாம். ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன்.
ஆ ஆ ஓகே, பாப்போம் பாப்போம் பாப்போம்.
ஆ. வாய் நாறுது போய் சொல்லுங்க.
ஆ
வந்து எனக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு வந்து பண்றாங்க.
ஆமாம், சரி, ஓகே, பண்ணுவோம்.
உங்களுக்கு திறம இருந்தா நீங்க போய் பண்ணுங்க.
வாங்க, நீங்களும் வாங்க.
ஆ? என்ன ஏன் கூப்பிடுறீங்க பண்றதுக்கு?
இல்லைங்க சொல்கிறேன், நீங்கள் வந்தால் தானே. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா பின்னாடி பையன்களுக்கெல்லாம் வந்துடும். ஓகே ஓகே, ம் கோவப்படாது. ஓகே, 2026ல் அடுத்த CM வந்து விஜய் சொல்லிட்டாருங்க.
கண்டிப்பா.
ஓகே சார், நன்றி சார். இவ்வளோ நேரம் நம்ம கூட வந்து ஜாலியாக வந்து மனசில் உள்ளதை வந்து வெகுளித்தனமாக சொல்லிட்டு போன நம்ம குட்டி ராமராஜ் அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
Thank you.